வாழ்வில் திருப்பம் தரும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன். பிரம்மனின் விருப்பத்திற்கேற்ப இறைவன் பூமியில் சுயம்புவாக முதன் முதலில் தோன்றிய தலம் திருவொற்றியூர். ஒற்றியூர், ஆதிபுரி என்ற பெயர்கள் இதனை உறுதி செய்கின்றன. இங்குள்ள இறைவனின் பெயர் ஆதிபூரீஸ்வரர் என்பதாகும். பல்லவர் காலத்தில் செங்கற்தளியாக இருந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கற்றளியாக எழுப்பப்பட்டது. இறைவனின் கருவறை கஜபிருஷ்ட வடிவில் இருப்பது பல்லவர் காலம் என்பதை உறுதி செய்கிறது. தொண்டை நாட்டின் 32 தேவார தலங்களுள் ஒன்றான இத்திருக்கோவில் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற காட்சியளிக்கிறது. சிவபெருமானை வழிபட பிரம்மன், விஷ்ணு, வாசுகி மூவரும் கடுந்தவம் இருந்து வரம் பெற்றனர். அதன் பயனால் ஆண்டுதோறும் மூவரும் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி 3 நாட்கள் இத்தல இறைவனை பூஜிப்பதாக ஐதீகம். வாவியெல்லாம் தீர்த்தம், மணலெல்லாம் சிவலிங்கம் என பட்டினத்தார் இந்த தலத்தை புகழ்கின்றார். ஆலய அமைப்பு. தொண்டை நாட்டின் 32 தேவார தலங்களுள் ஒன்றான இத்திருக்கோவில் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற காட்சியளிக்கிறது. கோபுரத்தின் எதிரே பிரம்மாண்ட திருக்குளம் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயரில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தினுள் நுழைந்ததும் வலதுபுறம் தெற்கு நோக்கிய வடிவுடையம்மன் சந்நிதி உள்ளது. தொடர்ந்து மகிழமரம், அதன் அருகே விநாயகர், முருகன், குழந்தை ஈசர் ஆகியோரது சன்னதிகளும் இருக்கின்றன. இடதுபுறம் கொடிமரம், பலிபீடம், அதன் அருகே நந்திதேவர் காட்சி தருகிறார். அருகே ஜெகத்நாதர் சந்நிதி, எதிரே சூரியன், நால்வர், சகஸ்ரலிங்கம், ராமநாதர், அமிர்தகண்டேஸ்வரர் ஆகியோரது சன்னதிகளும் அமைந்துள்ளன. வலச்சுற்றில் 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள், காளி சன்னதி, ஆகாயலிங்கம், ஜம்புகேஸ்வரர், நாகலிங்கேஸ்வரர், காலத்தீஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஒற்றியூர் ஈசர் கோவில், நந்தவனத்தீசர், நந்தவனம், சொர்ண பைரவர் சன்னதிகளும் இடம்பெற்றுள்ளன. கொடிமரத்தின் மேற்கே மாணிக்க தியாகராஜர் சந்நிதி, மூலவர் சந்நிதி, நடராஜர் சந்நிதி உள்ளன. சப்தவிடங்க தலங்களின் கணக்கில் வராத தியாகராஜரான இவர் ஏழேலருக்கு மாணிக்கங்கள் கொடுத்து உதவியதால் இவர் மாணிக்க தியாகராஜர் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு மார்கழி பௌர்ணமி இரவில் 18 திருநடனம் உண்டு. ஆதிபூரீஸ்வரர். மூலவரான சுயம்பு ஆதிபூரீஸ்வரர் கிழக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். இவர் கவசம் சாத்தப்பட்டு நாகவடிவில் சிவலிங்க திருமேனியில் சதுர வடிவ ஆவுடையாரில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இவர் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி 3 நாட்கள் கவசம் நீக்கப்பட்டு நிஜலிங்க தரிசனம் தருவது கண்கொள்ளா காட்சியாகும். 3 நாட்களும் புனுகு சட்டம், ஜவ்வாது, சாம்பிராணி தைலம் சாத்தப்படுகிறது.
ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேண்டுமென்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையே ஏற்றாயேனோ? சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ.
சிவ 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 சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 சங்கர.
வேதகீத.